பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வஸ்யார்த்தி சர்வசித்தி சர்வமேவதேன ஆப்னோதி சர்வம் ஜயதீதி ஜய. பலம். அதாவது Chennai யில் ASHOK NAGAR இல் இருக்கக்கூடிய போலீஸ் ட்ரைனிங் காலேஜின் முன்புறமாக இருக்கக்கூடிய அருள்மிகு மல்லிகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் என்பது திரு மகான் தோப்பா சுவாமிகள் அவர்கள் வழிபட்ட பிரசித்தி பெற்ற விசேஷமான ஸ்தலமாகும். இந்த ஆலயத்தில் தோப்பா சுவாமிகள் வருகிறது. அப்பேற்பட்ட விசேஷமான இந்த திருக்கோயிலில் வருகின்ற இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி அளவில் தோப்பா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தோப்பா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் மகான் குரு பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு மகான் தோப்பா சுவாமிகளுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் தோபாசாமி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் பாட்டு, தோடுடைய பாட்டு, தோடுடைய பாட்டு, தோடுடைய பாட்டும் பாராம். அதனால தான் தோப்பா சுவாமிகள் அப்படின்னு வந்தது பேர்.
தோப்பாடு தோப்பாடு தோடுடைய சிவனை பாடு பாடுன்னு சொல்லி அது தோப்பாடு.
அந்த பாட்டு அருமையான ஒரு பாடல்.
நானும் 8 மணிக்கு வரணும்னு வந்துடுறேன்.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடே, காடுடைய சுடலை பொடி பூஷியன், காடுடைய சுடலை பொடி பூஷியன் உள்ளம் கவர்கள்வன், ஏடுடைய மலரான் முனை நான் பணி ஏற்றருள் செய்த பேடுடைய பிரமாபுரம் மேவிய, பேடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க, நன்றி, மகிழ்ச்சி.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
இங்கே பாரு சாய், சாய். ஹாய். ஆ ஆ வா, அங்கே போகலாம் வா. ட்ரெயின் போயிடுச்சு பாரு. ம் ம் ஆமாம், நீ தான் சுவிட்சு போட்ட. ம்.
வா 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 வா. ஆ ஆ ஆ குதிக்கணுமா? குதிப்பு. ஆ அதான் எடுத்துட்டேன். ஆ சிரிங்க சிரிங்க, ஹலோ சிரிக்கணும். ஆ ஹாய் ஹாய், அருமை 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 அருமை. ஆ ஆ மெதுவா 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 வா, நீ மெதுவா வா மெதுவா வா மெதுவா வா. போன வருஷத்துக்கு ஆ பாடி ஒரு வருஷம் ஆச்சு. அதே விளையாட்டு தான். ஆ அதே ஞாபகம், அதே விளையாட்டு தான். ம் மெதுவா மெதுவா மெதுவா. ஐ சபாஷ், அருமை அருமை. ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், தோப்பாசாமி கோயில் என்கிற அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், அசோக் பில்லர். அதுலேருந்து வடபழனி போகிற ரூட்டு. ஒரு அசோக் பில்லர் தூண்லேருந்து ஒரு சிக்னல்லேருந்து ஒரு 30 மீட்டர் கூட இருக்காது, அவ்வளோ தூரம் தான். இங்கே பாரு, தோப்பாசாமி கோயில் என்கிற ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில். ஈசன் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். வா. ஸ்ரீ மகான் தோப்பா சுவாமி சித்தர் வழிபட்ட திருத்தலம். சுமார் 500 ஆண்டுகள் முற்பட்ட சிவன் கோயில். சாமிகள் மயிலாப்பூரில் மதுரை சுந்தர விநாயகர் கோயிலில் பூஜை செஞ்சுட்டு அங்கே வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் இங்கே வந்து தங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் வேலூர் சைதாப்பேட்டைக்கு போயிருக்காரு. இத்திருக்கோயிலை 7 முறை வலம் வந்தால் நினைத்தது எளிதில் நிறைவேறும். இத்திருக்கோயிலை 7 முறை வலம் வந்தால் நினைத்தது எளிதில் நிறைவேறும். ASHOK Nagar metro. ம் ம் வா. சீஸ் பண்ணா என்னது பூஜை நடக்குது. அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், ASHOK Nagar மெட்ரோ. ஐயா வணக்கம். பக்கத்து வீட்டுக்கு வாங்க.
ஓட்டிவோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருள்கலம் அருகலம் கோட்டமில்லது நாவினுக்கு அருகலம் நம சிவாயவே நம் நாவினுக்கு நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம.
அருள்மிகு தோப்பா சாமி அசோக் பிள்ளை தோடுடைய சிவன் பாடமே அது எடுத்து பாடு தோடு பாடுன்னு வரான்.
இல்லக தோடுடைய செவியன் விடையேறி ஓத்தூவின் மதிசூ
மயிலாப்பூர் தோப்பா சாமி திரு.
என் உள்ளம் கவர் கல்வன் என் உள்ளம் கவர் கல்வன். தோடுடைய செவியன் விடையேறி தூவின் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறி தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஈடுடைய மலரான் முனைநார் பணிந்தேத்த அருள் செய்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பின்மான் இவன் தன்னை பீடுடைய பிரமாபுரன்றி அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலமே.
வாங்க வணக்கம்
உங்களுக்கு சொல்லலாம் பார்த்தா நீங்க எனக்கு வீடியோ அனுப்பிச்சிட்டீங்க.
ஐயா, வணக்கம். ஐயா வணக்கம். வாங்க வீடியோ போட்டு வணக்கம் ஐயா.
அப்படியே வச்சுக்க. இந்த கை எடுத்துரு, இந்த கை எடுத்துரு. வாங்கிக்க, வாங்கிக்க. நல்லோர் சொல்லு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இன்னொரு முறை, நல்லோர் நினைத்த பெறுக. இன்னொரு முறை சொல்லு. சரி, நீ சொல்லு. நல்லோர் சொல்லு. நல்லோர் நலம். சரி, நன்றி. உணவு தவம், உணவு தவம். கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க. சார், நான் எடுக்கல. நீ எங்கே பார். தியானம் பண்ணு, உட்காந்து தியானம் பண்ணு. அருள்மிகு தோப்பா சாமிகள் 174ஆம் ஆண்டு குருபூஜை. அருள்மிகு தோப்பா சாமிகள் ஜீவசமாதி குருபூஜை 174ஆம் ஆண்டு குருபூஜை, பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம், ASHOK Nagar மெட்ரோ ரயில் நிலையம், அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம்,
பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சர்வஸ்யாப்தி சர்வஸ்யதி சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜயதி ஜயதி.
சென்னை மயிலாப்பூரில் இருக்க தோப்பா சுவாமிகள் தர்ம பரிபாலனம். தோப்பா சாமி கல்யாணம் பண்ணணும்னு கேட்டால் வழி சொல்லிடுவாங்க. அவங்க சார்பாக வழங்கப்பட்ட ரூபாய் 200 உண்டியலில் காணிக்கை பண்ணி சொல்ல சொன்னாங்க. போட்டாச்சு. மயிலாப்பூர் சித்திரைக்குளம் தோப்பாசாமி கல்யாணம் பண்ணணும்னு கேட்டால் சித்திரக்குளம் காந்தி சிலைகிட்ட இதனுடைய வழி விவரம் சொல்லுவாங்க.
அட்ரஸ் சொல்லுங்க.
தங்கவேல் காலனி நம்பர் 4. போகலாம். ஆட்டோ ஓடுது. ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பா
அது இப்படி பண்ணதெல்லாம் தெரிஞ்சு பாருங்க.
போன வருஷம் விட வளர்ந்துட்டான்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 3 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும்.
வா. குழந்தைகளுக்கு 90 எங்க இருக்கு?
Next train to airport is arriving on platform 1 in 3 minutes.
இங்க இருக்கு. மூக்கு கிட்ட இருக்கு 90. மூக்கு கிட்ட இருக்கு 90. எவ்வளோ உயரம் வளர்ந்துட்டேன். ஆய், போன வருஷம் விட வளர்ந்துட்டான்பா. Thank you. 100க்கு மேலே நிற்கிறானா? 100க்கு மேலேனா 110 வரும் உங்களுக்கு. 110 சென்டிமீட்டரு.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 6 நிமிடங்களில் இரண்டாம் நடை.
இங்கே உட்காரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாய். இரு இரு, அந்த ட்ரெயின் இரு இரு, அங்கே பாரு, அங்கே பாரு, ட்ரெயின் போகுது பாரு, ட்ரெயின் போகுது பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. வா போகலாம். மெதுவா மெதுவா மெதுவா. அருள்மிகு தோப்பாசாமிகள் ஜீவசமாதி குருபூஜை 174ஆம் ஆண்டு குருபூஜை பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம், ASHOK NAGAR மெட்ரோ ரயில் நிலையம், அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம்.
பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சர்வஸ்யாப்தி சர்வஸ்யத்தி சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜயதீதி ஜய.
ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் தோப்பாசாமி கோயில் என்கிற அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், அசோக் பில்லர். சித்தர் தோபாசாமி தவம் செய்த இடம் சென்னை ASHOK NAGAR அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோயில் உட்புறம். சாமியுடைய 174ஆம் ஆண்டு குருபூஜை. பூஜை 174ஆம் ஆண்டு குருபூஜை பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம், ASHOK NAGAR மெட்ரோ ரயில் நிலையம், அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம்.
பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சர்வஸ்யாப்தி சர்வஸ்யத்தி சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜயதீதி ஜய.
நீ சொல்லு, நல்லோர் சொல்லு, நல்லோர் நலம்.
மிளகு.
சரி, நன்றி. ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் தோப்பாசாமி கோயில் என்கிற அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், அசோக் பில்லர். சித்தர் தோபாசாமி தவம் செய்த இடம் சென்னை ASHOK NAGAR அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோயில் உட்புறம். சாமியுடைய 174ஆம் ஆண்டு குருபூஜை. பூஜை 174ஆம் ஆண்டு குருபூஜை பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம், ASHOK NAGAR மெட்ரோ ரயில் நிலையம், அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம்.
பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சர்வஸ்யாப்தி சர்வஸ்யத்தி சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜயதீதி ஜய.
நீ சொல்லு, நல்லோர் சொல்லு, நல்லோர் நலம்.
மிளகு.
சரி, நன்றி. Siddharssecrets YouTube channel 9382689894.